இன்றைய பஞ்சாங்கம் நவம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இரண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ரோகிணி நட்சத்திரம் மாலை ஐந்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு மிருகசீரிஷம் நட்சத்திரம். தேய்பிறை துதியை திதி இரவு ஒன்பது மணி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியை திதி. சித்த யோகம். துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று அசூன்ய சயன விரதம். முடவன் முழுக்கு. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பதினோரு மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு சந்திரன், கடகத்தில் செவ்வாய், விருச்சிகத்தில் சூரியன் புதன், தனுசில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. குடும்பஸ்தானத்தில் குரு சந்திரன் சேர்க்கைக்கு புத ஆதித்ய யோகத்தின் பார்வை இருக்கு. ராசிநாதன் நான்காம் இடத்துல அந்த நான்காம் வீட்டு அதிபதி உச்சபலமாக இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. நிலம் சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்கள் உங்களுடைய நிலத்துக்கு பட்டா சிட்டா அடங்கல் எதுவும் வாங்கணும் இல்லை இன்கம் வில்லங்க சான்றிதழ் வாங்கணும்னா இன்னைக்கு அது சாதகமாக பலன்கள் நடக்கும். அதே சமயம் பூர்வீக சொத்து விஷயத்தில் இந்த எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகி நன்மைகள் அதிகரித்து வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அறிவுபூர்வமாக சிந்தித்து உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் எதிரிகளின் பலம் அதிகரிக்கும். அந்த எதிரிகளால் உங்களுக்கு தேவையில்லாத சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் சமயோஜித புத்தியை பயன்படுத்துவது நல்லது. பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். வாக்கு சாதுரியத்தை பயன்படுத்தி உங்களுடைய எதிரிகளையும் கடன் கொடுத்தவர்களையும் சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், உங்களுடைய குழந்தைகள், பேரன் பேத்திகள் இப்படி இவங்க சம்பந்தமான எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவது அல்லது உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கான பாதையில் பயணிக்கும் சூழ்நிலை ஏற்படுதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். உடன் பிறந்தவர்களால் ஏற்பட்ட சொத்து ரீதியான மன உளைச்சல்கள் விலகும் நாளாக இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பாக்கியஸ்தானத்து அதிபதியான குரு இரண்டாம் வீட்டில் இருக்காரு. இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். திருமண விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள் முன்னேற்றத்தை காணும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். தந்தை வழியில உதவிகள் அல்லது தந்தையின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக மேலதிகாரிகளின் சொல்லாடல்களை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படும். ஆனால் எதிரிகள் உங்களுக்கு அறிவுக்கு வேலை கொடுப்பார்கள். அந்த அறிவு வேலையின் காரணமாக வருமானத்தை ஈட்டுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். லாபங்கள் பெருகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய பத உதி பதவி உயர்வு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரிஷப ராசி, தன்னம்பிக்கை தரக்கூடிய செய்திகள் வருகின்ற யோகமான நாள். நீங்க எதிர்பாராத சில நல்ல விஷயங்கள் நடக்கும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நிலம் சார்ந்த விஷயங்களிலோ அல்லது அதிர்ஷ்ட அதிர்ஷ்டம் சார்ந்த சார்ந்த விஷயங்களிலோ லாட்ரி விழறதுக்கு கூட யோகம் இருக்கு. அதாவது வருமானம் அதிகரித்து சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். நண்பர்களின் உதவி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருந்த பண பிரச்சனைகள் தீரும். மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தவர்கள் அல்லது உடன் பணியாற்றுபவர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். ஆனால் சில சமயம் இளைய சகோதரர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு மனசுல ஒரு தீராத வ வடுவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால சில சமயம் அவங்க கிட்ட பேசுறதை குறைச்சிக்கிறது நல்லது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விரையாதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா செலவுகள் கம்மியாக இருக்கும், ஆனால் செய்யக்கூடிய செலவுகள் உங்களுக்கு தேவையில்லாத செலவாக இருக்கும். அதனால உங்களுக்கு குடும்பத்தில் எதிர்ப்புகளையும் அல்லது தேவையில்லாத கோபத்தையும் தந்தையின் கோபத்திற்கும் ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிற விஷயத்துல உங்களுக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன நிறைவும் சந்தோஷமும் தெளிவும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா சப்தமஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்துல நீச்சமா இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நண்பர்களின் செயல்பாடுகள் சில சமயம் தேவையில்லாத கோபத்தை ஏற்படுத்தும். அதாவது உங்க மனசுல தைரியம் இருக்கு, மனசுல தெளிவு இருக்கு. அதே சமயம் எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளும் விலகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கூட இருக்கிறவங்க தான் பிரச்சனை பண்ணுவாங்க. அவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் நிதானத்தோட செயல்படுறது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. போலீஸ் கேஸ் ஏதாவது இருக்குன்னா அதுல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அலைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார்கள். இன்று உங்களுக்கு மனதைரியம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பணபலம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. மிதுன ராசி, செலவுகள் அதிகரித்து அது அதனால் சந்தோஷம் அதிகரிக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல குடும்பத்துல முக்கிய நிகழ்வுகளின் காரணமாக செலவுகள் ஏற்படும். அதற்குண்டான பண தேவைகள் பூர்த்தியாகும். மூத்த சகோதரர்களின் தேவையற்ற விமர்சனங்கள் குடும்பத்துல வாக்குவாதத்தை ஏற்படுத்தும்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். முன்கோபத்தை விட உங்களுக்கு வார்த்தை விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. வேண்டாத வார்த்தைகளை பேசி குடும்பத்தில் உங்களுக்கு பகைமை உணர்வை ஊட்டுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு மன அழுத்தத்தை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தோருடன் வாக்குவாதம் அதிகரிக்கும் சூழ்நிலை ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்திலாகட்டும் மேல் அதிகாரிகள் விஷயத்திலாகட்டும் உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது வார்த்தைகளில் வெளிப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் உடன் பிறந்தோர் இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். கடன் பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலதிகாரிகளால் உங்களுக்கு வெளிநோ வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அயல்நாடுகள் மூலமாக லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். ஆனால் அந்த லாபம் பெருசாக இருக்காது. அதே சமயம் உங்களுடைய முன்கோபத்தின் காரணமாக வரக்கூடிய வார்த்தைகள் உங்களுடைய வேண்டாத செயல்பாடுகளுக்கு காரணமாக இருந்து எதிரிகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். பணப்புழக்கம் அதிகரித்தாலும் செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். கடக ராசி. ராசிநாதன் லாபஸ்தானத்தில் குருவோடு சேர்ந்திருக்காரு. கஜகேசரி யோகத்தின் மூலமாகவும் பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாகவும் சுக்கிரன் குரு பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாகவும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சற்று முன்கோபத்தோடு செயல்படுவீங்க. கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட அது அது அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு சங்கடமாக இருக்கும். மற்றபடி எந்த விதமான கௌரவ பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக வியாபார அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய வேலைக்காக முயற்சித்து கொண்டு கொண்டிருப்பவர்களுக்கு இன்று மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணபலம் அதிகரிக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கு அறிவுத்திறமை வெளிப்படும். அதனால உங்களுடைய காம்படிட்டிவ் எக்ஸாம்ல பெரிய சாதனை செய்யக்கூடிய சூழ்நிலை அமைகின்ற வாய்ப்பு இருக்கு. குடும்ப கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகள் கூட உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துவார்கள். உங்களுடைய சக பணியாளர்களோ அல்லது புதிதாக அறிமுகமாகக்கூடிய நண்பர்களோ உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். அந்த புதிதாக அறிமுகமாகக்கூடிய நபர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு பேங்க் லோன் இல்லாட்டி கவர்மெண்ட் சப்சிடி போன்ற விஷயங்களில் அனுகூல பலன்கள் ஏற்படும். அதனால புதிய தொழில், புதிய வியாபாரம் துவக்குவதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மருத்துவ ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். மனசுல தைரியத்தை வரவழைத்து கொண்டு செயல்படுவது நல்லது. அதே சமயம் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல புதிய அணுகுமுறையின் காரணமாக அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஏன்னா விரையாதிபதி உச்ச உச்சஸ்தானத்தில் இருக்காரு. ஆனால் அந்த செலவுகளின் காரணமாக குடும்ப சந்தோஷம், உங்களுடைய ஆரோக்கிய முன்னேற்றம் மற்றும் கடன் அடைபடுவதற்குண்டான முயற்சிகள் போன்ற விஷயங்களால் மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு சந்திரன் கஜகேசரி யோகத்தின் மூலமாக வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சியோ அல்லது நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்வதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் இன்று செலவுகள் ஏற்பட்டாலும் அது குடும்ப சந்தோஷத்தையும் உங்களுக்கு மனோ தை தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தாயாரின் உடன்பிறப்புகளின் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களுடைய வேலையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படும். அது வெளியூர் வெளிநாட்டு பிரயாணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்தில் இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் வருமானத்தை தரக்கூடிய நற்செய்திகள் வரும். வியாபாரத்துக்குண்டான முயற்சிகளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியை தருவதன் மூலமாக தனவரவு ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அரசாங்க உதவிகள் கிடைப்பது, பேங்க் லோன் மூலமாக லோன் சாங்ஷன் ஆகி உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்வது போன்ற விஷயங்களால் உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கும். ஸ்திர சொத்துக்களின் மீது இருந்த சிக்கல்கள் தீருவதற்குண்டான யோகம் ஏற்படும். கன்னி ராசி. பாக்கியஸ்தானத்தில் குரு சந்திரன் சேர்க்கை, ராசிநாதன் புதன் குருவின் பார்வையில், இதனால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தந்தை வழியில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சிந்தனா சக்திக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில நன்மைகள் அதிகரிக்கும். அறிவுத்திறமை வெளிப்படும். அறிவு விரயம் ஏற்பட்டாலும் அது ஆதாயத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள், தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள்லாம் வருதியாகும். நிவர்த்தி ஆகிறதுனால மன நிறைவு ஏற்படும். உடன்பிறப்புகளின் மூலமாக உங்களுக்கு தனவரவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மனசுல ஒரு விதமான தடுமாற்றம் இருக்கும். அதாவது மனசுல பயம் ஏற்படும். ஆனால் அந்த பயம் உங்களுக்கு தெளிவை தரக்கூடிய பயமா இருக்கு. அறிவு திறமையை பயன்படுத்தினா நன்மைகள் ஏற்படும். விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விரயாதிபதியான சூரியன் மூன்றாம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறதுனால சுப விரயங்கள் ஏற்படும். அந்த சுப விரயங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனத்தெளிவு ஏற்பட்டு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பெரிய மனிதர்களின் பாராட்டுதலை பெறுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அரசாங்க வகையில் உங்களுக்கு வியாபார உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வேண்டாத செலவுகள் ஏற்பட்டாலும் அது சந்தோஷத்தை தரக்கூடிய செலவுகளாக இருக்கும். அதனால உங்க கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. உங்க கௌரவத்தில் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வீர்கள். குழந்தைகள் விஷயத்திலும் உங்களுடைய உடன்பிறப்புகள் விஷயத்திலும் உங்களுக்கு மரியாதைகள் கூடும். அதே சமயம் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு அரசியல் துறை சார்ந்தவர்கள் அல்லது அரசாங்க அதிகாரிகளால் உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்க மனசுல தான் இருக்குமே தவிர அதனால ஆதாயம் தான் இருக்குமே தவிர உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். இந்த ஆதாயம் சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய செயல்பாடுகளில் சற்று பதட்டம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதாவது பதட்டத்தின் காரணமாக தடுமாற்றத்தை சந்திப்பீர்கள். ஆரோக்கியத்தில் தடுமாற்றம் ஏற்படும். அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்துக்கு புதன் சூரியன் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால இரண்டாம் இடத்திற்கும் விரயஸ்தானத்திற்கும் குரு பார்வை இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த செலவுகள், அறிவு விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார முயற்சியில தடுமாற்றம், அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்க மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். அதனால சில சமயம் முன்கோபத்தோட வார்த்தையை வெளிப்படுத்துவீங்க. பதட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் உஷ்ணம் அதிகரிக்கும் சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் உங்களுடைய எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். உங்களுடைய எட்டாம் இடத்ததிபதியும் அதாவது ராசிநாதனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக மனசுக்குள்ளார சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த மனசு சந்தோஷப்படுற மாதிரி நிகழ்வுகள் உங்கள் எதிரிகளால் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண வருமானத்தில் ஏற்படுகின்ற சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், உங்களுடைய அறிவு திறமைக்கு அங்கீகாரம் கிடைப்பது போன்ற விஷயங்கள் நடக்கும். அறிவை பயன்படுத்தி பேசுவதன் மூலமாக உங்களுடைய குடும்ப சந்தோஷத்திற்கு மட்டுமல்லாமல் குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம், வீடு மனை சார்ந்த விஷயங்கள் போன்ற விஷயங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் அங்கீகாரத்தை பெறும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. விருச்சிக ராசி, குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கணவன் மனைவி உறவில் புதிய உறவுகள், புதிய அத்தியாயம், புதிய ஒற்றுமை அதிகரிக்கும். பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். இது நாள் வரை கவலைகள் இருந்தது, இப்ப கவலைகள் போயிட்டு செலவுகள் இருக்கும். அந்த செலவுகள் உங்களுடைய தேவைக்கான செலவுகளாக இருக்கும். குறிப்பாக குழந்தைகளுக்கான செலவுகள், குழந்தைகளுடைய வெளியூர் பிரயாணங்களுக்கான செலவுகளாக இருக்கும். அதனால கொஞ்சம் பதட்டம் அடைவீங்க. வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய அறிவுத்திறமைக்கு அங்கீகாரம் கிடைப்பதன் மூலமாக பண வருமானத்தை ஈட்டக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற, எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். சக பணியாளர்களின் உதவி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். மூத்த சகோதரர்களின் வளர்ச்சியை கண்டு பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகமான நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் தொல்லைகள் விலகும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல முன்னேற்றம் காணக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால மன நிறைவு ஏற்படும். சிலருக்கு நிலம் சார்ந்த முதலீடுகள், சிலருக்கு நிலம் சார்ந்த விற்பனை முயற்சிகள் வெற்றியை தரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறிவுத்திறமையின் காரணமாக எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற இனிமையான நாள். பணபலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏழாம் வீட்டு அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு கணவன் மனைவி ஒற்றுமையின் காரணமாக மன நிறைவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை. உங்களுடைய கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த கவலைகள் வேண்டாத கவலைகள், பதட்டத்தை வீண் விரயமாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது நீங்க எடு எந்த ஒரு முயற்சியிலும் ஈடுபடுறதுக்கு முன்னாடியே பதட்டம் அடைவீர்கள். அதனால அது விரயத்தை ஏற்படுத்தும். பதட்டம் இல்லாமல் செயல்பட்டால் வெற்றிகள் கிடைப்பது மட்டுமல்லாமல் மரியாதைகளும் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு கடன் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த கடன் உங்களுக்கு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. எட்டாம் வீட்டு அதிபதி உச்ச பலத்தோடு இருக்கார். எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால எதிரிகளால் உங்களுக்கு தொல்லைகள் இருக்கும். ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய வாக்கு சாதுரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குடும்பத்தாரின் செயல்பாடுகள் உங்களுக்கு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. நீண்ட நாளைக்கு பிறகு வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். ஆறாம் வீட்டு அதிபதியும் ராசிநாதனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக எதிரிகளே உங்களுக்கு உதவிகள் செய்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தை பெருக்குவதற்கு, உங்களுடைய வியாபாரத்தில் உங்களுடைய அலுவலகத்தில் முக்கிய செயல்பாடுகளை செயல்படுத்துவதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்கள் எதிரிகளின் பலத்தை குறைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நிலம் சார்ந்த முதலீடுகளில் மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு நிலத்தை அடமானம் வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா அதுவும் நல்லதுக்கு தான். அதனால கவலைப்பட வேண்டாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உத்தியோக ரீதியாக வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த வளர்ச்சி ஏற்படும் பொழுது எதிரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு அறிவு விரயத்தை ஏற்படுத்துவார்கள். எதிரிகளின் பலம் சற்று அதிகரி அதிகரிக்கிறதுனால நிதானத்தோடு செயல்படுறது நல்லது. உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படாது. கௌரவத்தை தரக்கூடிய வகையில் எதிரிகளே சில செயல்பாடுகளில் ஈடுபடுவார்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய அறிவுத்திறமை வெளிப்பட்டு அதன் மூலமாக கௌரவம் அதிகரிக்கும். ஆனால் அந்த அறிவுத்திறமை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தாது. அஃபீஷியலாக உங்களுக்கு எதிர்ப்புகள் இருக்காது. அதனால் கவலைப்பட வேண்டாம். சிலருக்கு அலுவல் ரீதியாகவோ அல்லது தந்தை வழியிலோ உங்களுக்கு விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. அதே சமயம் குழந்தைகளுக்கும் இன்று செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை. அதுவும் சந்திரன் உச்ச பலத்தோடு இருக்காரு. வாழ்க்கை துணையின் செயல்பாடுகள் அல்லது வாழ்க்கை துணையின் கௌரவம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்துறதுக்காக நீங்க எடுக்க முயற்சிகள்ல சற்று இழுபறி நிலைமை ஏற்பட்டாலும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு குழப்பமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கௌரவ பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. கௌரவத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உடன்பிறப்புகள் சகோதர சகோதரிகள் சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் உதவிகரமாக இருப்பார்கள். அவர்களுடைய செயல்பாடுகள் பக்க பலத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூர்வீக சொத்து சம்பந்தமாக பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய அறிவுத்திறமைக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவீர்கள். உடன்பிறப்புகளின் தேவையை பூர்த்தி செய்வதன் மூலமாக குடும்பத்தில் மரியாதை உயர்கின்ற யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவருடைய கோபம் உங்களுக்கு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனாலும் உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகளில் வேலைகளில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களின் கோபமான வார்த்தைகள் பதட்டத்தை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பதட்டம் அதிகரிக்கும். சற்று முன்கோபத்துடன் உங்களுடைய பார்ட்னர் செயல்படுறதுனால பார்ட்னர்ஷிப்பை வெளியே விட்டு வெளியில் வரலாமாங்கிற ஒரு யோசனையில் இருக்கீங்க. அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. கும்ப ராசி. சுகஸ்தானத்தில் குரு சந்திரன் சேர்க்கை. நிலம் சார்ந்த கடன் பிரச்சனைகள் தலை தூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நிலம் சார்ந்த கடன் பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் நில நிலத்துக்கு மேலேயோ இல்லை சொந்த வீட்டுக்கு மேலேயோ நீங்கள் கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே உங்கள் பேரில் இருந்த வழக்குகள்லேருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகளும் விலகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா இப்போ டெம்பரவரியாக ரிலீஃப் கிடைக்கிற மாதிரி கிடைச்சிட்டு மறுபடியும் அடுத்த ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் சிக்கல்கள் மறுபடியும் ஆரோக்கியத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை வர்றதுனால கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய வேலை விஷயத்தில் அறிவுபூர்வமாக செயல்படுவீர்கள்.
கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகள் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் உங்களுடைய உத்தியோகத்திலோ அல்லது உங்களுடைய சக பணியாளர்கள் விஷயத்திலோ உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இவங்களுடைய அறிவு திறமையை பயன்படுத்துவதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை பெறக்கூடிய யோகம் ஏற்படும். தந்தையுடன் சிறு மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் குழந்தைகளுடைய பிடிவாத குணம் சற்று எரிச்சலை ஏற்படுத்தும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்பட்டு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். இரண்டாம் வீட்டு அதிபதி குருவோடு சேர்ந்த சந்திரன் உங்களுக்கு கஜகேசரி யோகத்தை ஏற்படுத்துறதுனால ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இடமாற்றத்தின் மூலமாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை சம்பந்தமாக எடுத்த தவறான முடிவுகளை திருத்தும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாகவும் சரி குடும்பத்திலும் சரி உங்களுக்கு மரியாதைகள் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. நிலம் சார்ந்த வீடு சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வண்டி வாகன வகையில மாற்றங்கள் ஏற்படும். ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். தாயாரின் அறிவுரை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதன் மூலமாக, ஒன்றா எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் இல்லை தங்க நகைகள் வாங்குவது மூலமாக குடும்ப கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவசியமாங்கிறத மட்டும் யோசிச்சுக்கோங்க. மீன ராசி, இன்று மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குடும்பத்தில் சந்தோஷம், உறவுகளில் சந்தோஷம், இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பது, அவர்களின் பக்கபலமாக செயல்பாடுகள் உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகளும் சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் செயல்படுவார்கள். இன்று வியாபாரத்தில் கடுமையான செயல்பாடுகள் மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்கு மட்டுமல்லாமல் ராப லாபத்தை பெருக்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான நாள். குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த சில உறவுகள் உங்களை தேடி வருவார்கள். விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உறவுகளால் விரயம், செலவுகளால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளின் தேவைகளுக்காக செலவுகள், உங்களுடைய உறவுகளின் ஆரோக்கியத்தில் உங்கள் உங்கள் பங்காக இருக்கிற மாதிரி சில விஷயத்தை பண்ணி கொடுப்பீங்க. இதனால் குடும்பத்தில் உங்களுக்கு மரியாதை உயரும். வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை உத தந்தையின் உதவியை கொண்டு உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகளை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கடனை ரீஆர்கனைஸ் பண்ணி உங்களுக்கு அந்த இஎம்ஐயை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. இது உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும். எதிர்ப்புகள் வலுவிழந்து சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு அதில் லாபத்தை பெருக்குவதற்குண்டான முயற்சிகளில் சக பணியாளர்களின் உதவி லாபத்தை ஏற்படுத்தும், நன்மைகளை ஏற்படுத்தும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
ஓ.